Maruthuvachi Thunai. வணக்கம். கும்பகோணம் அருகாமையில் உள்ள ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்தில் மொத்தம் முப்பத்தி மூணு விநாயகர் சுற்றி இருக்குது. இந்த மூலவ விநாயகர் மட்டுமே ஹைட்டு பார்த்தீங்கன்னா குறைஞ்சது இருபத்தி ஓரு அடி உயரத்தில் இந்த விநாயகர் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. இப்போ முப்பத்தி மூணு விநாயகர் பார்ப்போம்.
ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயம். ஸ்ரீ பால விநாயகர், ஸ்ரீ தருண விநாயகர், ஸ்ரீ பக்தி விநாயகர், ஸ்ரீ வீர விநாயகர், ஸ்ரீ சக்தி விநாயகர், ஸ்ரீ துவஜ விநாயகர், ஸ்ரீ பிங்கள விநாயகர், ஸ்ரீ உச்சிஷ்ட விநாயகர், ஸ்ரீ விக்ன விநாயகர், ஸ்ரீ சசிப்ர விநாயகர், ஸ்ரீ ஏரம்ப விநாயகர், ஸ்ரீ லக்குமி விநாயகர், ஸ்ரீ மகா விநாயகர், ஸ்ரீ விஜய விநாயகர், ஸ்ரீ நிருத்த விநாயகர், ஸ்ரீ ஊர்த்துவ விநாயகர், ஸ்ரீ ஏகாச்சர விநாயகர், ஸ்ரீ வர விநாயகர், ஸ்ரீ திரியாக்ஷர விநாயகர், ஸ்ரீ சசிப்ர பிரசாத விநாயகர், ஸ்ரீ ஹரித்ரா விநாயகர், ஸ்ரீ ஏகதந்த விநாயகர், ஸ்ரீ சிருஷ்டி விநாயகர், ஸ்ரீ உத்தண்ட விநாயகர், ஸ்ரீ ரணமோசன விநாயகர், ஸ்ரீ துண்டி விநாயகர், ஸ்ரீ இருமுக விநாயகர், ஸ்ரீ மும்முக விநாயகர், ஸ்ரீ சிம்ம விநாயகர், ஸ்ரீ யோக விநாயகர், ஸ்ரீ துர்கா விநாயகர், ஸ்ரீ சங்கடஹர விநாயகர்.
கணானாம் துவா கணபதிம் வாமகே கபின் கபீனாம் உபமஸ்ரவஸ்தமம் ஜேஷ்டராஜம் பிரம்மணாம் பிரம்மணத்மஹா நஷ்டன் வன்னோதவிசீத சாதனம். ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதயே நமஹ. வக்ரதுண்ட மகாகாயே சூரியகோடி சமர்ப்பிரப நிர்விக்னம் குருமே தேவோ ஷட்பகார்யேஷு சர்வதா. ஓம் ஸ்ரீ விக்ன விநாயக மூர்த்திமதையே நமக. ஸ்ரீ செல்வ விநாயகர் ஆலயத்தில் முப்பத்தி மூணு விநாயகரை நீங்கள் இப்போ பார்த்துருக்கீங்க. இந்த விநாயகரோட ஹைட்டு குறைஞ்சது இருபத்தி ஓரு அடிக்கு மேலே தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த விநாயகருக்கு எதிர்க்க இருக்கிற mausigavagamar மினிமம் பார்த்திங்கன்னா மூணு அடி அகலத்துலேயும் ஒன்றரை அடி ஹைட்டுக்கும் இந்த மூசிக வாகனத்தை பிரம்மாண்டமாக வச்சுருக்காங்க. ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்தியும் பிரம்மாண்டமாக யாகங்கள் செய்து பலவிதமான அபிஷேகம் செய்து சங்கு பூஜை செய்து இந்த விநாயகரை மக்கள் வந்து வழிபட்டுட்ருக்காங்க. ரொம்ப பார்க்குறதுக்கே பார்த்திங்கன்னா பிரமிப்பாக இருந்துச்சு இந்த ஆலயத்தை பார்க்கும்போது. இந்த பாருங்கள், இந்த இந்த மூசி வாகனர் தான் சொல்லியிருந்தேன். குறைஞ்சது ஒரு மூணு அடி அகலம், ஹைட்டு வந்து ஒரு ஒன்றரை அடியிலேருந்து ரெண்டு அடிக்குள்ளே இருக்கும். அதுக்கு பின்னாடி பலிபீடமும் பார்த்திங்கன்னா நல்லா பிரம்மாண்டமாக வச்சுருக்காங்க. வீடியோவில் பார்க்குறது சின்னதாக இருக்குது, நேரில் பார்க்குறது ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்துச்சு. நன்றி, வணக்கம்.